அரச்சலூர்.
அரசூர் வேற யாராவது இருக்கீங்களா?
முன்னாடி தள்ளி.
இவருடைய கட்டுமனைக்கு போனேன். சரியா? இருக்கும் இடத்திலே மண்ணாலே எதிரியாலே மன கஷ்டமும் சஞ்சலமும் நடந்துகிட்டு இருக்குது. எந்த இடத்துக்கு போனாலும் இடங்களும் துன்புறுத்தலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிற. அதனால நம்ம இடத்துல விளையும் பொருள்களை திருடும் செயலுமாக நடக்குது.
கொஞ்சம் கண்டாலும் அடியாம ஓவராயிடும். ஆள் காடுக்கு நாருக்கு அங்கே வேற போகிறாங்க.
இந்த செயலை நடத்தி வரவனுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கணும். இனிமேல நம்மளை யோசிக்காத அளவுக்கு ஒதுக்கி கொடுக்கணும். அது இல்லாத ஒரு பொருளாதாரம் ஒன்று நம்மளை கைவிட்டு போனது மறுபடியும் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் சிந்தனையும் உள்ளத்துல. அந்த பணம் கிடைக்காது, புரியுதா? அதுக்கு இணையாக வேற பொருளாதாரத்தை உனக்கு அமைச்சு தாரேன். கிடைக்கும்படி ஜெயித்து கொடுக்குற, கவலைப்பட வேண்டாம். என்னுடைய கனியை கொண்டு போய் உன்னுடைய மண்ண ஸ்தானத்துல, புரியுதா, சனி மூலையில மேல் பகுதியில வச்சிடலாம். அந்த விபூதியை கொண்டு போய் அதை சுத்தி நான்கு மூலையிலையும் போட்டணும். நான் பாத்துக்கிறேன். அவனுக்கு இனிமேல் இந்த தவறு செய்தா நானே அவனுக்கு தண்டனையை கொடுத்துருவேன். ஒதுக்கி கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம். வேற என்ன கேட்கிறேன்?
இதனால எதையுமே செய்ய முடியும், காரிய தடையாயிட்டே இருக்குங்க.
பங்குனி உத்தரத்து வரையில பொறுத்திருக்கலாம். புரியுதா?
சரிங்க.
அதுக்கப்புறம் ஒரு தூது ஒன்று வரும், அதை வழி நடத்தி ஜெயித்து கொடுத்துறேன், அமைச்சு தாரே, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க.
இந்த இரண்டு கடியில ஒரு கடி கனி சேர்த்து சாப்பாடு செய்து இதை சாப்பிடணும்.
சரிங்க.
இந்த பழத்தை நான் சொன்னது போல மண்ணில் கொண்டு போய் வச்சிடலாம். இந்த விபூதியை நாலு மூலையில் போட்டுடலாம். இதை எல்லாரும் ஆனந்தமா பூஜிக்கங்க, சிறப்பா வழி நடத்தி கொடுத்துட்றேன்.
ரெண்டு காட்டிலையுமே இதே வச்சிடலாங்க. ரெண்டு பக்கமும் காடுங்க.
ஒரு இடத்துல வைத்துட்டு எல்லா இடத்துலையும் சுத்தி நாலு மூலையிலையும் இந்த விபூதியை போட்டு விட்டுறணும்.
சரி. சரி. சனி மலைனா நம்ம சடங்கு.
புரியுதா?
சரி.
நான் பாத்துக்கிறேன்.
சரி.
இனிமேல் அந்த சிந்தனை இல்லாம ஒதுக்கி கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம்.
கருப்பன் சாதம் ஒன்று வாங்க, அது பண்ணாலும் அதை சரி போக
அதுதான் பங்குனி உத்தரத்துல நான் வலியுறுத்தாருன்னு சொல்லிட்டேன்.
சரி.
தாமரப்பாளையம்
தாமரப்பாளையமா? கேரளா தாமரப்பாளையம்.
அதே இலையிலிருந்து இன்னொரு குறி ஒண்ணு இருக்கு.
தாமரப்பாளையம் பக்கத்துல.
உட்கார முடிஞ்ச உட்கார இல்லைன்னு நின்னுக்கலாம். எப்ப அவருடைய கட்டுமனைக்கு போனேன், சரியா?
சரி சரி.
இப்ப இரு பூமியை மண்ணை பத்திய கவலையும் சிந்தனையும் உள்ளத்துல ஏதோ கை மீறி போய் நடக்கும் வழக்குக்கு எப்படி தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பமும் சிந்தனையும்.
ஆமாம்.
சமாதானமா வந்து தூது அனுப்புனா, ஆனா இருவைக்கும் சிந்தனைக்கு வரல, கை மீறி போனதாக இருக்குது.
சரி. ஆமாம்.
இது கருத்தாவை நீயே நின்று முடிச்சு தரணும் என்பது உன் கேள்வி.
சரி
கால விழுந்துவா. புரியா? சரி. இன்னொரு தூது வந்து புரியுதா?
சரி.
சமாதானத்துக்கு வந்தா பேசி முடிக்கலாமா?
குடிக்கலாம் சாமி.
முடிக்கலாம்.
ம். சமாதானத்துக்கே வரமாட்டேங்கிறாங்க சாமி.
பங்குனி மாதம் வரையில பொறுத்திரு.
சரி சரி சரி
புரியுதா? அதுல இருந்து தூது வரும். அப்ப நடுவரை வைத்து நீ பேசலாம். அதுல உனக்கு சாதகமா ஆக்கி தருகிறேன்.
சரி.
புரியுதா?
புரியுது.
அதுக்கு மேலடி என்னை வந்து பார், நானே தீர்த்து கொடுத்துறேன்.
சரி. அது சாமி.
நத்தக்கடையூர்.
அதுவே போங்க.
முன்னாடி தள்ளி உட்காருங்க. இன்னும் முன்னாடி தள்ளி உட்காருங்கம்மா.
ஏதோ அவருடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா? போற வழியில என்ன போல ஒரு காவல் தெய்வமும் அதை தாண்டி சென்றா ஒரு விநாயகர் கோயிலும் இருக்கும்.
ஆமா.
இருக்கா?
இருக்கு.
இப்ப இரு மனைக்காக பேசுவதா, ஒரு மனிதரை பத்தி பேசுவதா, உடல்நிலைக்கு பேசுவதா?
பையன்தான் சாமி எப்படி ஒரு இது.
அதான் கேக்குறேன்.
இருக்க
மாத்தி, புரியுதா? உன்னுடைய வழிக்கு நடத்தி வைக்கணும். அது இல்லாத அவனுடைய சிந்தனையும் செயலும் ஒரு பிடியில சிக்கி இருக்குது. அதை ஒதுக்கி ஒரு இடம் கொண்டாந்து சேர்த்து கொடுத்தா போதும்ல.
உள்ள மாட்டிட்டானே சாமி.
நான் சொல்லிட்டேன், அதுல சிக்கி இருக்கிற அதை விலக்கி உன்னிடம் கொண்டாந்து சேர்த்துனா போதுமான்னு கேக்குறேன். கால் விட்டுட்டு வா. வரலாம். அவன் செய்ததும் தவறுதான், புரியுதா? ஆனா ஒருவரை மன்னிப்பை வாங்கி அவனுக்கு நான் திருந்துவதற்கு வழி வகுத்து கொடுக்கிறேன். அதை பயன்படுத்திக்கிற சொல். இனிமேல் அந்த செயலுக்கு போகக்கூடாது, கூட்டு சேரக்கூடாது, அதை தீர்த்து கொடுத்துடணும், புரியுதா? அவரை வெளியில கூட வழி வகுத்து கொடுத்துறேன். அதுக்கப்புறம் நீ என்னை வந்து பார், பூர்ணமா அவனை திருத்தி கொடுத்துறேன். இந்த கனியை கொண்டு போய் வை, பதினைந்து நாள்ல தீர்வு கிடைக்கு, கொண்டாந்து சேர்த்திடுறேன். அதுக்கப்புறம் என்னை வந்து பார்,
சரி சாமி, அந்த இடத்த நல்லா
அதை மறுபடி பேசலாம். அம்மன் கோவில்
போமா தம்பி, போ. ஆ, கூட்டு வழி விடுங்க.
சாமி கும்பிட்டு.
சாமி கும்பிட்டோம்.
என்
இதை கொண்டு போய் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி தலையை சுத்தி முச்சந்தில போட்டணும். ஒரு பழம் தர, அந்த பழத்தை கொண்டு போய் நாளைக்கு காலைல ரெண்டா அரைச்சு பாதி தேய்ச்சி குடிச்சு புழிஞ்சு சாப்பிட்றணும். என் விதி இரவு நேரம் பூஜைக்கோ காலையில எழுந்து நீராடிடணும். இன்னும் பன்னிரெண்டு முறை என்னை பார்க்க வரணும். பூர்ணமாக குணமடைகி இந்த கையை இயல்பு நிலைக்கு கொண்டாந்து உணவு அள்ளி சாப்பிடுவதற்கு வழிவகுத்து கொடுத்துருவேன், ஜெயித்து கொடுத்துருவேன். கவலைப்பட வேண்டாம். வேற என்ன கேட்குற? இதே எல்லை பெண்ணடியா
இதே இல்லை. நிறைய வீடியோ.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஏதோ உடல்நிலை இப்ப எப்படி இருக்கு? புரியல.
நல்லா இருக்கு.
இன்னும் மாற்றத்தை தாரேன், புரியுதா?
சரி.
அது இல்லாத நீ எடுக்கும் செயலிலும் சிந்தனையிலும் வெற்றி காண்பாய். அதுக்கு துணையாக நான் இருப்பேன், கவலைப்பட வேண்டாம். என்னுடைய பிள்ளைக்கு தொழிலில் வெளியுலகம் சென்று அதில் ஒரு உறவு நாடி தொழில் வளரும். புரியுதா?
புரியுது சார்.
மேலும் சிறப்பாக அதை அமைத்து தந்துறேன். வெளியில இருக்க வர வேண்டிய பொருளாதாரத்தை அறுபது நாளைக்குள்ள வாங்கி கொடுத்துருவேன்.
ம்.
பங்குனி மாத உத்தரத்துக்கு மேல தொழிலும் சிந்தனையும் மேலோங்கு, பொருளாதார உயர்வு.
ம். ம்.
புரியுதா?
புரியுது.
அவனுக்கு இணையாக ஒரு இடம் ஒன்று வர வேண்டியது இருக்குது.
ஆ.
அதுக்கு தூது வரும்.
ம்.
அந்த இடத்தை உறுதியா அவனுக்கே அமைச்சு கொடுத்துருவேன், ஜெயித்து கொடுத்துருவேன். கவலைப்பட வேண்டாம். வேற என்ன கேட்கிற?
இந்த வாரம் போயிட்டு மாசம் மாசம் போயிட்டு வர சொல்லி சொன்னீங்க. மாசி பிறந்துட்டு போய்க்கலாம் அப்படின்னீங்க. ஐப்பசி இந்த வாரம் போயிட்டு வாங்க, எப்படி வேண்டாமா அடுத்த வாரம் போயிட்டு போகலாம். எங்கள் லோக்கல்லேயே ஒரு பையன் வரவே இல்லை. அம்மா அந்த பையனை அம்மா கொண்டு வரவே இல்லை.
சிவராத்திரி முடிஞ்சு அதுக்கு வழி வகுத்துறேன்.
ம் ம்
புரியுதா? உறுதியா அந்த வாய்ப்பு அமையி, அதை நீ பயன்படுத்திக்கோ, அமைச்சு கொடுத்துறேன்.
ம் சரி சரி. அன்னைக்கு நீங்கள் அந்த பக்கத்தில் எலுமிச்சம்பழம் மூலிகை வைக்க சொன்னீங்க ஃபஸ்ட்டு.
அங்கிருந்து தூது வரும். உறுதியா நான் அதை அமைச்சு கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம். இந்த கடியை கொண்டு போய் தொழில் ஸ்தானத்துல முன்பகுதியில கட்டிடு. இதோடு ஒரு கடி சேர்த்து சாப்பாடு செய்து எல்லோரும் சாப்பிடலாம்.
ம் ம்
விபூதியை பூசிக்கோ, ஆனந்தமா இருக்கும், சிறப்பா இருக்கும், கவலைப்படாது. வெள்ளோடு எப்போ அவருடைய கட்டுமனைக்கு போனேன்.
சரிங்க சாமி.
சரியா?
சரிங்க சாமி.
புரியா? ம். என் பிள்ளை என்ன செய்யறான்?
நல்லா இருக்காங்க சாமி.
தேர்வு எழுதுறாளா?
இப்போ வந்து எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலைங்க சாமி. அதான் வாய்ப்பு இருக்குங்க சாமி.
எழுத வைக்கலாமா வேணாமா?
அவங்களோட முடிவுலேயே விட்டுறலாங்க.
அதற்கு காலதாமதமாகும். புரியுதா?
சரிங்க சாமி.
அவ வழியிலே அவளுக்கு விரும்பப்படி அதை அமைச்சு தர்றேன்.
சரிங்க சாமி.
அதுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன், கவலைப்பட வேண்டாம். சரியா?
சரிங்க சாமி.
உனக்கு தொழில் செய்யும் இடத்துல மாற்றம் கிடைக்கி பொருளாதாரம் உயரும்னு சொன்னேன்.
சரி சரிங்க. ஆமாங்க சாமி.
அதுக்கு வழி வகுத்த.
ஆமாம் ஆமாங்க சாமி.
அதே வேளை இப்ப வைகாசிக்கு மேல மறுபடியும் ஒரு உயர்வு கிடைக்கு,
சரிங்க சாமி.
பதவி உயர்வும் நடக்கும்.
சரிங்க சாமி.
அதை அமைத்து கொடுத்துற, செய்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க சாமி.
சரியா?
சரி.
உன்னுடைய பூமிக்கு பேச்சுவார்த்தை நடக்கும்.
சரிங்க சாமி.
அதுல மண்ணை அமைத்துக்கிறியா பணமா வாங்கிக்கிறியா?
மண்ணு தான் வேணுங்க சாமி.
மண்ணே வேணும், மண்ணே வாங்கி கொடுத்துறேன்.
ஆமாங்க. சரிங்க சாமி.
உறுதியா நடக்கும், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி.
சரியா?
சரி.
புரியா? ம் சரி. ம் இப்ப தந்தையுடைய உடலும் சிந்தனை சிறிது மாற்றமும் சிந்தனையாக இருக்கும்.
ஆமாங்க.
அதை மாற்றி தருகிற உடல்நிலைக்கு எந்த பங்கமும் வராது, பூர்ணமாக குணமடை, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இதே போல மாதம் ஒரு முறை நீ வந்து பார்த்துருப்போம். இன்னும் மேலும் மேலும் வளர்த்தி தருகிற பட்டியலை எந்த சிந்தனை இல்லாம வளர்த்தி அவனுக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி தருகிற அதுக்கு பயன்படுத்திக்கிற சொல் அது சிறப்பா இருக்கும், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி. சரி. சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி.
வேற என்ன கேட்கிற?
பெங்களூர்ல வீடு ஒன்று பார்த்துருக்குறேங்க சாமி. வாங்கலாமா அப்படின்னு.
வாங்கலாம்.
இன்னும் ஒரு வேலை மறுபடியும் முடிச்சு கொடுக்கணும் சாமி.
சரி, பணம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாத நல்லபடியாக
எந்த சிந்தனையும் வராது, அற்புதமாக இருக்கும். அவன் வந்து உட்கார்ந்தையிலே அந்த இடத்துக்கு தான் வந்தான் என்று என்னிடம் அங்கிருந்தே பிரதிபலித்தாச்சு. அவனால் கேட்டாலே அதை கொடுக்கணும் என்று என்னுடைய கருத்தாக இருந்தது.
சரிங்க சார்.
உறுதியா அது அமையும், வாங்கி கொடுத்துறேன்.
சரிங்க சார். சரிங்க. பாதி லோன் போடலான்ட்டு இருக்கேங்க சாமி. எல்லாமே சரிங்க சார்.
சிறப்பாக நடக்கும், எந்த சிந்தனை வராது.
சரிங்க சார்.
கூட இருந்து நான் ஜெயித்து கொடுத்துருவேன்.
சரிங்க சார்.
நானே பொருளாதாரத்தை உயர்த்தி எந்த சிந்தனை இல்லாமல் முடிச்சு கொடுப்பேன்.
சரிங்க சார்.
கவலைப்பட வேண்டாம்,
அதே போதுங்க சாமி.
சரிங்க
உங்களை நம்பி தான் வந்தேன்.
சிறப்பா இருக்கும்.
சரிங்க சார்.
கேட்டு வந்த மகன்
அப்படியே ஒரு சவுண்டு.
ஏப்பா யாருக்கு பேசுறது?
பதில் சொல்லுங்க. உங்களை பத்தி கேட்கறதா, குடும்பத்தை பத்தி கேட்கறதா சாமி கேட்கறாங்க, பதில் சொல்லுங்க.
இல்லை, குடும்பத்தில் ரெண்டுமே இது இல்லைங்க சாமி.
வேற உலக பதில் சொல்வதா இல்ல ஒரு உறவுக்கு பதில் சொல்வதான்னு கேக்குறேன்.
ஏன் சொல்லுங்க சாமி.
சிவபெருமானை நினைத்து பூஜித்து அவனை கும்பிட்டு இருக்கிறையா?
ஆமாங்க.
அவன் மேலும் வழி நடத்தி தருகிற அவன் ஆசீர்வாதம் சிந்தனையும் கூட இருக்கு.
சரி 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 சரி.
கவலையே பட வேண்டாம், சரியா? அதே போல அவனை நினைத்து நித்த நித்த பூஜை நித்திக்கு பூஜையாக பண்ணணும், உரு போடணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த உருவை மேலோங்கி வரும்.
ஆமாம்.
அந்த சக்தி செயலும் உனக்கு அற்புதமாக அமைச்சு தருகிறேன்.
சரி.
அவனை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கவலை ஏக்கம் உள்ளத்துல இருக்கிற, அதுக்கு வழிவகுத்து கொடுத்தா போதும்ல.
ஆமாங்க. ஆ
காலை விட்டு வா. அவனை பார்க்கக்கூடிய பாக்கியம் உனக்கு அமையும், புரியுதா?
சரி சரி
அதை பாக்கியத்தை உனக்கு அமைச்சு தந்துடுறேன்.
சரி
இந்த கனியை கொண்டு போய் இரண்டா அரிஞ்சு புழிஞ்சு நீயே சாப்பிட வேண்டும்.
சரி
உன் உடலில் இருக்கும் பங்கத்தை தீர்த்து தருகிறேன்.
சரி.
உடலில் குத்து போல ஒரு உணர்வு இருக்குது, அது தீரும், கவலைப்பட வேண்டாம்.
ஆ
வேற என்ன கேட்கிற?
சாமி, வீடு
புரியல.
தெளிவா கேளுங்க.
வீடு வேலை பண்ணி கரெக்டாக வரலைங்க. இல்லை எங்கே ஈரோடு போகிறதா என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே தெரியாமல் ஒரு குழப்ப நிலை.
அங்கேயே இருக்கலாமா மாறிக்கலாமான்னு கேட்குறியா?
ஆமாங்க.
பங்குனி வரையில் இருக்கலாம், அதுக்கு மேல மாற்றம் கிடைக்கி அமைச்சு கொடுத்தர கவலைப்பட வேண்டாம்.
சரி. சரி. சரி.
வீட்டில் ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடாம அது சுத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த தெய்வத்தை நினைத்து கும்பிட வேண்டும். புரியுதா? உனக்கு பொருளாதாரமும் உயர்வு, அதை வழிவகுத்து மழையை அவளே அமைத்து தருவா.
சரி.
ஜெயித்து கொடுக்குறேன். அதே இல்லை பூர்வீகத்தை விட்டு மாறி இருக்கும் மகன். இப்ப எழுத வந்ததுக்கு அப்புறம் மாற்றம் இருக்கும், அப்படித்தானே? பூர்ணமா அது தீர்ந்துருச்சா அப்படிங்கிற ஒரு கவலை ஏக்கமும் உள்ளத்துல பூர்ணமா நீக்கப்பட்டது. இது எந்த செயலும் இல்லை. புரியுதா?
என்னோட வீடியோ
ம்.
பொருளாதாரத்துக்கு பேசுவதா வாழ்க்கைக்கு பேசுவதா?
கொஞ்சம் மாற்றி.
இத பௌர்ணமி முடிந்து அதுக்கு மேல நீ முயற்சி எடுக்கலாம். அதுக்கு அமைச்சு கொடுத்துறேன். தீர்க்கமான முடிவு கிடைக்கி வாங்கி கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம். அது இருந்தா போதும்ல. கால் விழுந்துட்டு வா. வேற என்ன கேட்கிற?
இல்லை அவசியம் கேளுங்க. லேட் பண்ண வேண்டாம்னு கேளுங்க. காலம் தாழ்த்தக்கூடாது. தம்பி கேளு.
பௌர்ணமி முடிந்து அதற்கு வழி வகுப்பு தரேன், அதை பயன்படுத்திக்கோ. தூது வரும், அதை செயல்படுத்தி கொடுத்துறேன். சரியா? உறுதியை அமைக்கும்படி அவன் மனதை மாத்தி தரேன், அமைச்சு கொடுத்துறேன். அதே இல்லை ஆண்மகன்.
சாமி சாமி கும்பிட்டு
எப்ப அவருடைய கட்டுமனைக்கு போனேன்.
சாமி சரி.
சரியா? அப்படியா? ம், சரி. ம்.
வாகனத்தை மாத்தி அமைச்சாச்சா?
ஆமாங்க சாமி, ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. அந்த வாகனத்தில் ரெண்டு ஓனர் மாற்றணும்னு சொல்லி நான் ஒரு மாதமாக பிரச்சனைங்க. அப்புறம் நல்லா செலவு அது கொஞ்சம் இருந்துச்சு சாமி. எனக்கு அதை கொடுத்துட்டு இப்போ நேற்று தான் யோசிச்சு எடுத்துருங்க சாமி மதியானம். கொஞ்சம் தம்பி ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும்.
இதுல உன் குலதெய்வ பெயரை போட்டு என் பெயரையும் பதிக்க வேண்டும்.
சரிங்க சார்.
சிறப்பா இருக்கும், எந்த சிந்தனை வராது, கூடயே நான் இருப்பேன்.
சந்தோஷம். சரி
அதே இல்லாம தொழிலு இன்னும் மாற்றம் ஏற்படும்.
சார்.
அந்த தொழிலில் பொருளாதாரமும் உயரும். புரியுதா?
சரிங்க
பங்குனி உத்தரத்துக்கு மேல இந்த விலை சரியும்.
சரி சரி
புரியுதா? அது வரையிலும் இதே விலையில இதே சிந்தனையில வளர்த்து தருவேன், அமைச்சு கொடுக்குறேன்.
சரி
அதை விலையை சரிய வைத்து அதை சாதகமா பயன்படுத்திக்கோ. மறுபடியும் பேசுவதை சாதகமா நீ பேசிக்கொள்ளலாம். மறுபடியும் அந்த தொழிலை வைகாசிக்கு மேல உயரும்.
சாமி. இந்த வருஷம் செய்ய முடியாத சூழ்நிலை ஆகமாட்டிருக்குங்க சாமி. மறுபடியும் இப்போ வெயில் ஓவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ரொம்ப வறட்சி போய் தெரியுது சாமி.
ஆமா, மறுபடியும் விலை உயரும்.
மீன் அதில் இறங்க முடியாத கிடக்குதுங்க சாமி. விலை இருந்தாலும் மரத்தில் காய் இல்லைங்க சாமி. சுத்தமாக ஒன்றும் இல்லைங்க. வெறும் மரத்துக்கு நம்ம ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து பேசி.
அது தகுந்த போல சாதகமா அமைச்சு தரேன், நீ பயன்படுத்தி கொள்ளலாம்.
சரி சார். சரி சரி.
சரியா? அப்படியா? ம். ஏப்பா ஒரு மழைய மண்ணை அமையிற மாதிரி இருந்தா அமைத்துக்கலாமா?
கருப்புசாமி அமைச்சு கொடுத்தா நான் மாட்டேன்னு சொல்லணுங்க. கருப்புசாமி எதை கொடுத்தாலும் எப்போ வேண்டாங்கிற, எதை நல்லதை கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன், கெட்டதை கொடுத்தாலும் வாங்கித்தானே சாமி இருக்கேன். கருப்புசாமி கொடுத்தா நான் வேண்டான்ட்டு எப்போதான் போயிருக்கிறேங்களா? எனக்கு அவர் கூட இருக்கிறார். நான் எதை வாங்கினா எனக்கு என்னங்க, சமைக்கிறது அவர் தானே.
திரைக்கு மேல ஆவணி முப்பதுக்குள்ள அதுக்கு வழி வரும்.
சரி சரி
உன் ஆசைப்படி அதுக்கு வழி வகுத்து தருகிறேன்,
சாமி. அதான் இந்த ஒரு வீடு இப்போ அது விலை முடியிற கண்டிஷன் நம்மளே வச்சு வச்சுக்கணும் வற்புறுத்துறாங்க. சாமி கூட அந்த வீட்டை வந்து பாட்டு வந்தாங்க. அந்த வீட்டை நம்மளே வச்சுக்கணும்னு ஒரே போராட்டம் பண்ணுறாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. சாமி கருப்பாயம் பார்த்து சரி வாங்கடானா வாங்கிடலாங்க. இல்லைன்னா இப்போ சரி சார்.
அமைத்துக்கலாம். எந்த சிந்தனை வராது.
சரி
அது இல்லாத இன்னொரு கட்டிடமும் அமையி, அதையும் அமைத்து தருகிறேன்.
சாமி. பொருளாதாரமே இல்லை, எப்படிங்க சாமி எல்லாம் அமைகிறது?
அதுக்கு நான் வழிவகுத்து கொடுக்குறேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி சார்.
வேற என்ன கேட்குறேன்?
சாமி ஒரு ஆன்லைனில் ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்குங்க சாமி. எனக்கு அதில் வருமானத்தை குறையில்லாத பண்ணி கொடுக்கணுங்க. ஆண்டவன் புண்ணியத்தில் இப்போ தான் கொஞ்சம் அது தெரிஞ்சு உள்ளே போயிருக்கிறேன். பிஸ்னஸ் ஒரு மாதிரியே போகுதுங்க. சில நேரத்தில் சில இறக்கம் வருது, சில நேரம் லாபம் கிடைக்குது. அது எனக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக நல்லா இருக்கணும்.
ஒரே இல்லாம ஒரு வார நட்டம் இல்லாம அமைச்சு தாரேன்.
சரி
என்னுடைய கனியை கூட வைத்துக்கோ, வழி நடத்தி கொடுக்குற, கவலைப்பட வேண்டாம்.
சரி
சிறப்பா இருக்கு. அதுல நீ மேல ஓங்கி வருவாய். சரியா? அதுல ஒரு நுணுக்கம் ஒன்று இருக்கிறது. அதை நேரத்தை பார்த்து பயன்படுத்தி அதை நகர்த்தினால் போதும். அந்த சூழ்ச்சமத்தை நான் உனக்கு அமைச்சு தாரேன். புத்தியில உத உதயமாக உணர்த்துவேன். அதை பயன்படுத்திக்கோ, ஜெயித்து கொடுத்தாரு.
சாமி வெளிநாடு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துருக்குங்க சாமி. வர சொல்கிறாங்க வியாபார விஷயமா. போகலாங்களா சாமி?
முதலே இந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று உனக்கு நான் பிரதிபலிச்சிருக்கிறேன்.
ஆமாம் சார்.
உறுதியாக அமையும், பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சரிங்க சார். சரி சரி
ஜெயித்து கொடுத்துறேன். இதை கொண்டு போய் அவங்க முன்பகுதியில கட்டிடு.
சரிங்க சார்.
இந்த கரியை முன்பகுதியில கம்பியில கோர்த்து கட்டிடலாம். தீபம் தூவம் காட்டி என்னை நினைத்து கும்பிடு.
சரி சரி
சரியா? சிறப்பாக்கி தருகிறேன். அத்தரும் சவ்வாது என்னுடைய மாலைகளுக்கு வெள்ளி செவ்வாய்க்கு தெளித்து பூஜை செய்ய வேண்டும். பொருளாதார உயர்வு அமைச்சு தாரேன்.
சரிங்க சரிங்க சார்.
வேற என்ன கேட்கிறேன்?
எல்லாம் தடுக்கல் இருந்து இனிமேல் ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும் சாமி. இனி தடுக்கல் எதுவும் இருக்கக்கூடாது. எது இருந்தாலும் தண்ணி மரத்துக்கு கருப்பராயன்னு சத்தம் போட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். கூடவே இருந்து எதாக இருந்தாலும் பக்கத்துல இருந்து பாதுகாத்துக்கணும்.
எப்பொழுதும் வலது தோள்பட்டையிலே இருப்பேன்.
சரி சார்.
கவலையே பட வேண்டாம். சிறப்பா இருக்கு. மாற்றத்துக்கு உயர்த்தி தருகிறேன், அமைச்சு கொடுக்குறேன். நான் இருக்க கவலையே பட வேண்டாம். இதே எல்லை பெண்ணடியா ஏதா என்ன வேணும்?
கேஸ் தள்ளி போயிட்டே இருக்குங்க. ஆறு வருஷம் ஆகுது. கால் வலி வந்து முடியவே இல்லை.
முதல்ல பார்க்கவனை விட்டு வேற இடத்துல மாத்தி கொடுத்துருக்கணும்.
சரி, மாற்றி கொடுத்துருக்கேன்.
மாத்தி கொடுத்தாச்சா?
ஆமாம், ஜூனியருக்கு கொடுத்தேன்.
பகுதி உத்தரவு முடிந்து அதற்கு மேல அதை வழி வகுத்து தருகிறேன். சரியா?
சரி
அந்த ஆண்டுலேயே முடிச்சு கொடுத்துறேன். ஜெயித்து கொடுப்பேன், கவலைப்பட வேண்டாம். பூர்வீகத்திலிருந்து ஒரு மண்ணு ஒன்று நமக்கு வர வேண்டியது இருக்குது, தெரியுமா?
சரி, தெரியுங்க.
உன்னுடைய பூர்வீகத்திலிருந்து ஒரு இடம் ஒரு பிரச்சனை இருக்குது. பொதுவான ஒரு பூமி ஒன்று.
சரி
அந்த பூமி மண்ணா கிடைக்காது, பணமாக நமக்கு கிடைக்கி தூது வரும்.
சரி
அப்போது நீ பயன்படுத்தி கொள்ளலாம். பணத்தை வாங்கிட்டு நீ எழுதி கொடுத்துடலாம், அமைச்சு கொடுத்துற, ஜெயித்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம். என்னுடைய கனியை கொண்டு போய் ரெண்டா அரைஞ்சு பாதியை தேய்ச்சி குளிச்சு புழுந்து சாப்பிடு. எந்த சிந்தனை இல்லாம மாற்றத்தை அமைச்சு தாரேன்.
சரி.
இதுல ஒரு கனியை ரெண்டா அறுத்து பாதி தேய்ச்சி குடிச்சு பாதி புழிஞ்சு சாப்பிட்றலாம். இன்னொரு பழத்தை கூட வைத்துக்கோ, அற்புதமாக இருக்கும். எந்த சிந்தனை வராது.